வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது நாலு சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. கிழக்கு பார்த்த சைட்டுங்க. அதை தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடத்துலேருந்து நாலு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், இதாங்க சைட்டு. தார் ரோடு மேலேயே சைட்டு இருக்குதுங்க. இது ஃபுல்லாகவே சைட்டுங்க. பல்லடத்துலேருந்து நாலு கிலோமீட்ரு ஒரு ரெண்டு ரெண்டு நிமிஷம் ட்ராவல்லே போயிடலாங்க. பைபாஸுங்கிறதுனால ரெண்டு நிமிஷம் ட்ராவல்லே போயிடலாம். இந்த ரோடு பேஸில் இருக்கிறது பூராமே சைட்டுங்க. ஆ அந்த ரோடு பேஸ்லேருந்து இந்த மண் ரோட்டில் சும்மா வாக்கபிள் டிஸ்டன்ஸ் இரநூறு அடி வந்தோம்னா ஆறாவது சைட்டாக அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், அதான் தார் ரோடு. தார் ரோட்லேருந்து ஒரு ஆறாவது சைட்டாக கிழக்கு பார்த்த சைட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம். பல்லடத்துலேருந்து தாராபுரம் குண்டடம் போகிற பைபாஸில் ஒரு நாலு கிலோமீட்டர் வந்தோம்னா கட் ரோடு பேஸ்லேயேங்க. கட் ரோடு தார் ரோடுங்க. தார் ரோடு பேஸில் ஒரு ஆறாவது சைட்டாக இந்த சைட் அமைஞ்சிருக்குதுங்க. கிழக்கு பார்த்த சைட்டுங்க. பாருங்கள், தென்னை மரம் இருக்குது பாருங்க, அதுதான் தார் ரோடு. தார் ரோட்லேருந்து வர்ற பாதை மண் ரோடுங்க. முப்பது அடி ரோடுங்க. கிழக்கு பார்த்த சைட்டு முப்பது அடி ரோட்டு மேலேங்க. பாருங்கள், வண்டி போகுது பாருங்க, அதுதான் தார் ரோடு. கிழக்கு பார்த்த சைட்டுங்க, முப்பது அடி ரோட்டு மேலே. பல்லடத்துலேருந்து ஒரு ரெண்டு ரெண்டு அல்லது மூணு நிமிஷம் ட்ராவலில் இந்த சைட் அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றி பார்த்தீங்கன்னா வீடுகள் இருக்குது பாருங்கள். இபி லைன் இருக்குது, சுற்றி வீடுகள் இருக்குதுங்க. தண்ணீர் வேணுன்னா நம்ம போர் போட்டுக்கலாம், அல்லது பஞ்சாயத்தில் வரி கட்டணும்னா டேப் கொடுத்துருவாங்க. முப்பது அடி ரோட்டு மேலே இபி வசதியோட தார் ரோடு பேஸ்லேயே சைட்டுங்க. இந்த சைட்டு தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. சுத்தம் பண்ணாதனால உங்களுக்கு வீடியோவில் அப்படி தெரியுதுங்க. சைட்டோட அளவு பார்த்தீங்க அப்படின்னா முப்பதுக்கு அறுபதுங்க. ஆயிரத்தி எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. நாலு புள்ளி பன்னெண்டுங்க சென்ட்டு. பாருங்கள், இந்த அத்துக்கல்லேருந்து அந்த அத்துக்கல். இது ரோடுங்க. ரோடு இருபத்தஞ்சு அடி ரோடுங்க, கட் ரோடு. இது ரோடு, இது அத்துக்கல்லுங்க. இதிலிருந்து முப்பது அடிங்க ரோடு பேஸ் முப்பது அடிங்க அகலம், நீளம் அறுபது அடிங்க. மொத்தம் ஆயிரத்தி எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டு, நாலு புள்ளி பன்னெண்டு சென்ட்டுங்க. கிழக்கு பார்த்த சைட்டுங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு, வீடு கட்டுறதுக்கு அருமையான சைட்டுங்க இது. பல்லடத்துக்கு பக்கத்துலேயே இருக்குது பாருங்கள், வாட்டர் டேங்க் இருக்குது, இபி இருக்குது. கிழக்கு பார்த்த சைட்டுங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வைக்கிறதுக்கு அல்லது வீடு கட்டுறதுக்கு ஃப்யூச்சரில் அப்படின்னாலும் இப்போவும் வீடு கட்டலாம், ஃப்யூச்சரில் கட்டணும்னு நினைக்கிறவங்களும் வாங்கி வைக்கலாம். அருமையான சைட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. கிழக்கு பார்த்த சைட்டுங்க. பைபாஸ் இங்கேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் வாக்கபிள் டிஸ்டன்ஸுங்க.
பைபாஸ் பக்கத்துலேயே இருக்குது. பல்லடமே ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் ட்ராவல் தான் பைபாஸில். இதுதாங்க அத்துக்கல். இந்த சைட் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Samy Realestate பல்லடம். நம்ம ஆஃபீஸ் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பத்திரப்பதிவு ஆஃபீஸ் பக்கத்துலேயே நம்ம ஆஃபீஸ் அமைஞ்சிருக்குதுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த சைட்டோட விலை ஒரு சென்ட்டின் விலை ஒன்று தொண்ணூறுங்க.